விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dharmapuri மாவட்டம் P.Chettihalli ஊராட்சி ஜோதிஹள்ளியில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை நான்கு வகுப்பறைகளுடன் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டது. இரண்டாயிரத்து பதினெட்டு அதிமுக ஆட்சியில் உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அதன்பின் தலா இரண்டு வகுப்பறைகளுடன் தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி என தனித்தனியாக செயல்பட தொடங்கின. போதிய இடவசதி இல்லாததால் தொடக்கப்பள்ளியின் மூன்று வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளியின் எதிரே உள்ள மாரியம்மன் கோயிலில் வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. அங்கு கரும்பலகை வைக்க கூட இடமில்லை.
இங்க இடம் இல்லாததுனால இங்க கொடுத்துருக்காங்க.
இடம் இல்லைங்களா?
இடம் வந்து இந்த பில்டிங் வந்து டெமாலிஷ் பண்ணிட்டாங்க.
ஆ
ஹை school நடக்குது.
ஆ அதை டெமாலிஷ் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
டெமாலிஷ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெமாலிஷ் பண்ண
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணது. இப்போ மூணு வருஷமா இதுலேயே தான் இப்படி தான் உட்கார வச்சு படிக்க வைக்கிறீங்களா?
நாங்க வந்து இங்க கோயிலெல்லாம் அனுமதிக்கல.
ஆ.
நாங்களா கேட்டு ஊர்க்காரங்க வெளியில இருக்காங்க. மழை வந்தாக்கா.
ஊரு பூரா ஆயிரம் ரெண்டாயிரம் நிதி திரட்டி ஊரு பூரா வசூல் பண்ணி கையேந்தி இருபத்தி மூணு லட்சத்துக்கு நிலம் வாங்கி கொடுத்தேன். நிலம் வாங்கி கொடுத்து பில்டிங் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி சேர்ந்த வந்து இடிச்சு போட்டு கமிஷன் காசு வாங்கிட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் பில்டிங் இல்லை. மூணு வருஷமா புள்ளிங்க கோயிலில் படிக்குதுங்க. மழை வெயில் எல்லாம் கோயிலில் படிக்குதுங்க. இங்க பசங்க வெளியே படிக்கிறாங்க. இதுக்கான எந்த தீர்வுமே நடக்கல. நாங்களும் எல்லா கட்ட முயற்சியும் பண்ணி பார்த்துட்டோங்க.
உயர்நிலைப் பள்ளி மாணவர்களும் இடவசதி இல்லாததால் வகுப்பறை வராண்டா, பள்ளி முன் உள்ள தெருவில் மேஜை போட்டு அமர்ந்து படிக்கின்றனர். பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறைகள் கட்டித்தர கிராமத்தினர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பள்ளி அருகே அரசு நிலம் இல்லாததால் மக்களே இடம் தேர்வு செய்து கொடுத்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பள்ளிக்கு அருகே ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கி பாலக்கோடு பிடிஓ பெயரில் பத்திரப்பதிவு செய்து ஒப்படைத்தனர். அதில் வகுப்பறைகள் கட்டித்தர அரசுக்கு கோரிக்கை மனு அளித்தனர். ஆனால் இதுவரை பள்ளி கட்டடம் கட்ட நிதி ஒதுக்கப்படவில்லை. இதனால் அடிப்படை வசதிகள் இன்றி வராண்டா, தெரு, கோயிலுக்குள் என மாணவர்கள் கல்வி கற்க வேண்டிய அவல நிலை தொடர்கிறது.